அறுவடைகளை நாம் சேகரிக்கிற காலம் வந்தாயிற்று. பக்கத்தில் ஒரு தோளை தட்டி சொல்லுங்க, நான் அறுவடைகளை சேகரிக்க வேண்டிய என் காலம், என் குடும்பத்தின் காலம் வந்தாயிற்று. The season to gather my harvest is beginning. Amen. நான் நம்புகிறேன், என்னுடைய உள்ளத்திலும் என்னுடைய ஆவியிலும் எனக்கு அப்படி தோன்றுகிறது. நான் ஆராதித்த என் சபை மக்கள் மிகப்பெரிய அறுவடைகளை சுதந்திரிக்க வேண்டிய காலம் வந்துடுச்சு. ஸோ அந்த சேகரிக்கிற, கேதர் பண்ணுற, அதை அறுவடையை சேகரிக்கின்ற காலம் வரும்போது சில கான்செப்ட்ஸ், சில ஐடியாஸ் நமக்குள்ள வேரூன்றி இருக்க வேண்டும். இல்லைன்னா மீண்டும் நம்ம தவறி விடுவோம், அதை இழந்து விடுவோம். So I want to give you seven points if time permits. நம்ம சேர்க்க வேணும். நீங்கள் எதையெல்லாம் கர்த்தர்கிட்ட கேட்டீங்களோ, எதையெல்லாம் ஜெபம் பண்ணீங்களோ, எதையெல்லாம் தேடினீங்களோ, எதையெல்லாம் தட்டுனீங்களோ, எதையெல்லாம் எதிர்பார்த்தீங்களோ, நான் நம்புகிறேன் அதெல்லாம் உங்களுக்கு கர்த்தர் தர தொடங்கிட்டார், தந்து விட்டார். It's already in place. இப்போ நம்முடைய வேலை அதனுடைய எல்லா பங்குகளை நம்ம என்ன செய்யணும்? சேகரிக்கணும். இந்த அறுவடையை நம்ம அறுக்கணும், அதை ஹார்னஸ் பண்ணணும். ஸோ நம்ம ஜெபித்த பல விஷயங்களும் நமக்கு கர்த்தர் தருகிறார் என்ற அந்த தோற்றம், அந்த ஆவியினுடைய நிறைவுகள் வரும்போது நம்ம நம்மளை ஆயத்தப்படுத்திக்கணும். ஆமென். நம்ம அதை அட்வான்டேஜ் எடுத்துக்கணும், அதை ஆதாயப்படுத்தி கொள்ளணும், சமயங்களை ஆதாயப்படுத்தி கொள்ளணும், அந்த அறுவடை நம்ம சேர்த்து கொள்ள வேண்டும். பக்கத்தில் தைரியமாக சொல்லுங்களேன், நான் ஜெபித்த பல விஷயமும் நடக்க தொடங்கி விட்டது. இந்த சொன்ன சொன்ன தோரணை எப்படி இருக்குன்னா அது நல்லா இல்லை, தொடங்கியிருக்கா இல்லையாங்க? நிறைய விஷயங்கள் கேட்டதெல்லாம் கடவுள் செய்ய செஞ்சே நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. ஆமேன். ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டிருக்கிறார், அதெல்லாத்தையும் உங்களுக்கு தர தொடங்கி இருக்கிறார். ஸோ இந்த கேதரிங்கினுடைய சில கான்செப்டை நம்ம சில சிந்தனை துளிகள் நமக்குள்ள இருக்கணும். ஆமேன். அப்படி அதை இழந்துட்டோம்னா அந்த அறுவடை நம்ம தாண்டி போயிடுவோம். அதுக்கப்புறம் அது மீண்டும் அதன் வீழ்ச்சியின் சுழற்சிகள் தான் அடுத்த ஆண்டுகள் வாழ வேண்டியிருக்கும்னால ரொம்ப கவனத்தோடு தான் இந்த வாழ்க்கை வாழ வேண்டும். சும்மா நான் வந்தேன், போனேன், வேடிக்கை பார்த்தேன், உட்காந்தேன், ஒன்றும் நீ சாதிக்க போகிறதில்ல. அதனால் இன்னைக்கு சொல்கிற இந்த வார்த்தைகள் எல்லாரும் நல்ல மர மனதோடு மனம் திறந்து, இந்த வெளியில் இருக்கிற அந்த ரெண்டு பெரிய காதல்ல, அதையும் தாண்டி ரெண்டு காதுகள் உண்டு, அதை திறந்து கேட்பீர்களாக. இயேசுநாதர் சொன்னார், உங்களுக்கு கேட்கிற காதுகள் அப்படின்னா என்ன சொல்றார்? காது ரெண்டு இருக்கு, ஆனால் உட்காந்து ஒன்றும் புரியாது பாருங்க, முப்பது வருஷம் இருப்பீங்க. ஆனால் நான் ஜெபிக்கிறேன், கடவுள் உங்களுக்கு அந்த ஆழமான காதுகளை தருவாராக. முதலாவது நான் ஏழு வச எதுக்கும் ஏழு வசனத்தை சொல்லுவேன். நம்ம அறுக்க போகிறோம், ஆனால் எதை அறுப்போம்? நீங்கள் எதை விதைத்தீர்களோ அதை தான் அறுப்பீங்க. டெய்லி வம்ப விதை, வம்பை தான் அறுப்ப. நிறைய அன்பை விதைச்சிட்டே இருங்க, அன்பை அறுப்பீங்க. நான் முரட்டாட்டமாக இப்படி தான் பிடிவாதமாக இருப்பேன், பிடிவாதத்தை கண்டிப்பாக நீ அறுப்ப, அதை தவிர எதுவும் வராது. ஏன் பாஸ் இப்படி பண்ணுறீங்க? ஆமேன். எதெல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்களோ, எதெல்லாம் நீங்கள் you took time and spend time to invest, அதனுடைய பலன்களை நீங்கள் சேகரிக்கணும். சந்தோஷத்தை விதைச்சிங்களா? எவ்வளோ கஷ்டம், கண்ணீரோடு இருப்பீங்க. ஆனாலும் உங்க சகோதரனை பார்த்தா புன்னகையோடு பிரைஸ் லார்ட் பிரதர்னு சொன்னீங்களே. சிரிப்பதற்கு நான் சொன்னாரு ஒருத்தர் சிரிக்கிறேன் வரல, ஆனாலும் முகத்தில் ஒரு புன்னகை வரவழைச்சு பிரைஸ் லார்ட்னு சொன்னீங்களே, அதெல்லாம் ஒரு விதை தானே. அதன் அறுவடைகளை நீங்கள் சுதந்திரிப்பீர்கள். ஆமென். நீங்க பிறரை நன்றாக நடத்தினீர்கள், பிறர் உங்களை நன்றாய் நடத்துவார்கள். ஸோ அதெல்லாம் கேதர் பண்ண வேண்டிய டைம்ல வந்திருக்கிறது. மத்தேயு சுவிசேஷம் ஏழாம் அதிகாரத்தினுடைய பதினாறு பதினேழு, sixteen and seventeen of the gospel according to Matthew, இப்படி சொல்றார். நான் வாசிக்கிறேன். You shall know them by their fruits. கள்ள தீர்க்கதரிசிகள் என்ற தலைப்பில் இயேசு பதில் சொல்லும் போது இப்படி சொல்லுகிறார், அவர்கள் கனிகளால தான் நீங்கள் அவர்களை என்ன செய்வீர்கள், அறிவீர்கள். Do men gather grapes of thorns or figs of thistles? முள்ளு செடியில எங்கேயாவது கிரேப்ஸும் அத்திப்பழமும் முளைக்குமா, வருமா அப்படின்னு கேட்கிறார். அடுத்த வசனம், even so every good tree bringeth good fruit, but a corrupt tree bringeth forth evil fruit. பக்கத்துல சொல்லுங்க, சட்டியில இருக்கிறது தான் வரும், வேற என்ன வரும்? ஸோ இமிடியட் கான்டெக்ஸ்ட், கள்ள தீர்க்கதரிசிகள் அப்படின்னு பேசுறாரு. உடனே இந்த விஷயத்தை எடுத்து சொல்லுகிறார். அவர்களை நீங்கள் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? அவர்கள் கனிகளால தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்பர் ஒன், எதை நீங்கள் விதைக்கிறீர்களோ அதை தான் அறுப்பீங்க. ஆமென். முள்ளு செடியை விதைச்சிட்டு டெய்லி அங்கே போய் ஃபாஸ்டிங் பண்ணி கிரேப்ஸ் வருவதாக வராதுங்க. முள்ளு தான் குத்துமே தவிர அங்கே கிரேப் வரப்போறது இல்லை. அவர் இயேசு சொல்றாரு, in the thorns and thistles you will not get grapes and figs. முள்ளு செடியில உங்களுக்கு அத்திப்பழங்களும் திராட்சை பழங்களும் கிடைக்காது. ஆமென். ஒரு நரிஷிங் எஃபெக்ட் அங்க கிடைக்காது. ஏன்னா அந்த முள்ளு செடியை டிசைன் பண்ணி இருக்கிற விதமே உங்களை குத்துறதுக்கு தான். இருக்கீங்களாங்க? அந்த முள்ளு செடிக்கிட்ட போய் நீங்க என்னதான் மோதி பாருங்களேன், அது உங்களை காயப்படுத்தும். அது காயப்படுத்தும். யாரை சொல்றார் கர்த்தர்? மனுஷனை தான் சொல்றார். ஒருவேளை உங்க பக்கத்திலே உட்காந்துருக்கும் ஒரு முள்ளு செடி, யாருக்கு தெரியும்? So the tree producing thorns அப்படின்னா அவங்க உங்களை நல்லா ட்ரீட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்றார். ஆமென். நம்ம எதிர்பார்க்கிறோம், இவங்க என்ன நல்லா நடத்தணும், இவர் என்ன நல்லா நடத்தணும், இவங்க என்ன நல்லா நடத்தணும். வாய்ப்பில்லை.
ஏன்னா அது என்ன செடி? அதுல இருந்து கிரேப்ஸும் நரிஷ்மெண்ட்டும் உங்களுக்கு கிடைக்க போறது இல்லை. ஆமே இல்லைங்க, என்றோ ஒரு நாள் மாறுவார். நான் சொல்றேன், சிலது மாற போறதே கிடையாது. நானும் முப்பத்தோரு வருஷம் ஜெபம் பண்ணி பார்த்துட்டேன். ஸோ ஆண்டவர் அதை சொல்றார், இது முள்ளு செடிங்க, இதுல கிரேப்ஸ் வரப்போறது. இவ்வளவு ஆழமான வார்த்தையை அவர் சொல்றாருன்னா, மரத்தை கனிகளால் தான் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? They will not produce figs, they will not produce grapes. The thorn bush always produce thorns. Amen. Hallelujah. So இயேசு சொல்றாரு, நீங்க சில ஜனங்களை பார்த்து இவர் என்றோ ஒரு நாள் கர்த்தர் மாற்றுவார், அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேங்க. ஆனா சில மனிதர்களை நான் வாழ்க்கையில கண்டிருக்கிறேன், எத்தனை வருஷம் ஆனாலும் அது மாறவே மாறாது. ஆனா நீங்க இன்னைக்கு ஒரு தீர்மானத்தை எடுத்து பக்கத்துல, நான் மாறிட்டேங்க, நான் மாறுவேங்கன்னு. எதுக்காக டிசைன் பண்ணியிருக்கோ மரம், அந்த டிசைனுக்கு ஏற்ற கனிகள் தான் அந்த மரம் கொடுக்க முடியும் அப்படின்னு அவர் சொல்றார். ஸோ நம்ம எதையெல்லாம் அறுப்போம்னா, நம்ம எதை விதைத்தோமோ அதை தான் நம்ம அறுப்போம். ஆமாம், இந்த first principle is we gather from what we have planted. நீங்க நாட்டின மரம் திராட்சை செடி மரமா இருக்குமானால், நான் சொல்றேங்க, அதை சேகரிக்கிற காலம் வருகிறது. உங்கள் ஆலையில் திராட்சை ரசம் நிறைந்திருக்க போகிற ஒரு நல்ல காலத்தை காண்பீர்கள் என்று நம்புறவங்க மட்டும் கரங்களை உயர்த்தி ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. சிலரை பார்த்துருக்கீங்களா? எத்தனை வருஷமானாலும் நீங்க எவ்வளோ வருஷங்கள் பேசினாலும் அவங்க திருந்த போறதே ஏன் அப்படி இருக்காங்க அப்படின்றது எனக்கு தெரியாது. நேற்றைய தினம் முடிஞ்சு போச்சு, இன்றைய தினத்தை கர்த்தர் கொடுத்தார். இன்றைய தினமே கர்த்தர் நமக்கு எதற்கு தினமே கொடுத்தாரு? நேற்றைய தவறுகளை திருத்திக் கொள்ள தான் கர்த்தர் இன்றைய தினமே கொடுத்தார். இந்த நாள் கர்த்தர் படைத்த நாள், இதில் நான் மகிழ்ந்து களி கூறுகிறேன்னா நான் மாற்றங்களை செய்வேன்றார். மாறவே மாட்டேங்க, நான் அப்படிதாங்க இருப்பேங்கன்னா நாம என்னங்க செய்ய முடியும்? அவங்கள அம்மன்னு சொல்ல மாட்டீங்களா? இயேசு சொல்றார், கனிகளால் தான் சில மரங்களை புரிந்து கொள்ள முடியும். சில மரங்கள் முள்ளு மரம் என்றால் அது கடைசி வரைக்கும் என்ன மரங்க? திடீர்னு ஒரு நாள் ஜெபம் பண்ணி காலையில் போனால் அது ஜி- தி- திராட்சை மரமாக மாறிட்டுதா? மாறுவதில்லை. So whatever we have planted, எதை பிளான் பண்ணியிருக்கோமோ அதுதான் நீங்கள். இன்னைக்கு உங்களை உற்சாகப்படுத்துறேங்க, நீங்கள் எதையெல்லாம் நன்றாய் விதைத்தீர்களோ. ஒரு அம்மா என்கிட்ட சொன்னாங்க, பாஸ்டர் இருபது வருஷம் ஆச்சு பாஸ்டர், என் கணவர் அவர் என்ன கொஞ்சுவார்னு எதிர்பார்க்குறேன், அவர் இப்பயும் வே அப்படிதான் இருக்காரு. அது ஒரு முள்ளு மரமா இருக்குமோ? என்னதான் பண்ணாலும் அவரு, என்னதான் சமைச்சு கொடுத்தாலும், என்னதான் பண்ணாலும் அவர் மாறவே. அந்த முள்ளு செடி எதை விதைக்கிறீங்களோ அதை தான் நீங்க என்ன செய்ய முடியுங்க? We have to change. இன்னைக்கு சொல்றாங்க, number one, we have to gather only what we have sown. Amen. நம்ம விதைச்சதை தான் நம்ம என்ன செய்ய முடியும்? அறுக்க முடியும். நான் இன்னைக்கு ஜெபிக்கிறவங்க எல்லார் வாழ்க்கையிலையும் நீங்க என்னென்ன காரியங்களை நல்லா விதைச்சீங்களோ அது நல்ல அறுவடைகளை, அன்பிலிருந்து செல்வம் வரைக்கும் நீங்கள் அறுவடை காண்பீர்கள்.